நெல்லையில ஒழுங்கா படிக்க சொல்லி தன்னை திட்டின தன்னோட அப்பாவையே மகன் கள்ள தூக்கி போட்டு கொடூரமா கொலை செய்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. நெல்லை மாவட்டம் மேலக்கரங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் மாரியப்பன். இவருக்கு ஒரு மகனும் 2 மகள்களும் இருக்காங்க. இந்த நிலையில இவரோட மகன் தங்கப்பாண்டி கல்லூரிக்கு சரிவர செல்லாமலும் ஒழுங்கா படிக்காமலும் இருந்துட்டு வந்திருக்காரு. இதனால தந்தைக்கும் மகனுக்கும் இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டு வந்திருக்கு. நீ ஒழுங்கா படிக்கணும் அப்படின்னு சொல்லி மாரியப்பன் எப்பவுமே தங்கப்பாண்டிக்கு அறிவுரை சொல்லிட்டே வந்திருக்காரு. சம்பவத்தன்னைக்கும் இதே போல மாரியப்பனுக்கும் தங்கப்பாண்டிக்கும் இடையே ஒரு வாய் தகராறு ஏற்பட்டிருக்கு. இதுல ஆத்திரமடைஞ்ச தங்கப்பாண்டி மாரியப்பன் அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு இருந்தப்போ அவரோட தலையில கல்ல போட்டு அவரை கொடூரமா கொலை செஞ்சிருக்காரு. இது தொடர்பான தகவல் அறிஞ்சு அங்க போன மேலப்பாளையம் காவல்துறையினர் மாரியப்பனோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. தொடர்ந்து கொலை செஞ்சுட்டு ஊரை விட்டு தப்பிச்சு ஓட முயற்சி பண்ண தங்கப்பாண்டியனை காவல்துறையினர் கைது செஞ்சு அவர்கிட்ட தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்திருக்காங்க. தன்னோட அப்பாவையே மகன் கல்ல தூக்கி போட்டு கொலை செய்திருக்கிற இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.